எல்லாம் வல்ல கோயில்பட்டி கடுகாச்சல மூர்த்தி கழுகுமலை ஆண்டவருடைய இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை, டிசம்பர் மாதம் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை சைவ ஆயிரங்கள் அடியார்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அதில் நானும் கலந்து கொள்ள இருக்கிறேன். நம்முடைய எல்லா ஆதிரங்களும் திருக்கைலாய பரம்பரையில எங்களுடைய பரம்பரை கந்த பரம்பரை. அப்பேற்பட்ட கந்த பரம்பரையின் சார்பாக நம்முடைய அடி ஆதினங்கள் அடியார் பெருமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கிறார்கள். இந்த விழாவுக்கு அழைப்பதற்காக நம்முடைய அடியார் ஒரு வருஷமா ஒவ்வொரு மாசமும் வருவார். சாமி எப்ப விழா, அடுத்த வருஷம் விழாவுக்கு போன டிசம்பர்ல இருந்தே வந்து நம்முடைய அடியார் அவர்கள் அந்த பத்திரிகையை கொடுத்துட்டு கொடுக்குறாரு. இவ்வளவு பெரிய பத்திரிகையை அடிச்சு மிக சிறப்பான பத்திரிகை. அப்-, அப்பேற்பட்ட சத்து சங்கார கழுகாச்சல மூர்த்தி நீங்கெல்லாம் கழுகு மலைக்கு வந்து அந்த சிவபுண்ணியம் பெறுமாறு உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறோம்.